வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான வீடியோ. உலகத்திலே ரொம்ப ஈஸியாக மீன் பிடிக்கக்கூடிய ஒரு முறை சிங்கிள் ஹுக் ஃபிஷிங்கை பயன்படுத்தி இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய டீமாக வந்திருக்கோம். நிறைய பேர் மீன் பிடிக்க போகிறாங்க. மீன் பிடிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கேஷ் ப்ரைஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஒரு சூப்பரான ராடை பயன்படுத்த போகிறோம். இந்த ராடை பயன்படுத்தி சிங்கிள் ஹுக்கில் சூப்பராகவே மீன் பிடிக்கலாம். மொத்தமாக என்ன என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போயிடலாம். நம்ம டீம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற ரொம்ப பெரிய டீம் தான். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. இந்த இடத்துல single hook fishing பண்ணோம் அப்படின்னா அவ்வளவு ஜாலியாக இருக்கும். வாங்க காட்டுறேன் மக்களே.
கையை
நம்ம டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்க கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிக்கனா. ஓ வாயா வாயா,
தடபுட தடபுடு.
என்னது தடபுடையா? சத்தமாக பேசியாங்க, மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு.
சத்தமா என்னையா பேசுறது? நீ தான் சத்தமா பேசுறது. மொட்டை வெயில கூட்டு வந்து என்ன போட்டு கொள்ளாதியா.
நண்பர்களே, இவர் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட். அண்ணா மீன் பிடிச்சிருவல்ல?
நானு வாய்ப்பு கம்மி தான்.
பொண்ணு புதைச்சிருவேன்.
ஏன்னா எனக்கு எனக்கு பிடிச்ச மீனை விட்டு போட்டு நீ ஜிலேபி பிடிக்க கூட்டு வந்திருக்காங்க.
மக்களே, இன்னைக்கு ஜிலேபி, அதுவும் பார்த்தீங்கன்னா தாறுமாறா ஜிலேபி பிடிக்க போறோம். இவர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெண்டாவது கண்டஸ்டன்ட்டை கூப்பிடலாம். அருண் பாய், உடியாங்க உடியாங்க.
யாருங்க அந்த பாய்?
இவர் தான் மக்களே நம்மளோட ரெண்டாவது போட்டியாளர்.
இவரு தான் அந்த பாயா?
பார்த்துக்கங்க, அருண் குமார். அதுவும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து சுட சுட இறக்குமதி பண்ணியிருக்கோம். அண்ணா என்ன பிடிச்சிருவல?
இன்னைக்கு செம்மையா பிடிக்கிறோம், கலக்குறோம்.
கலக்குங்க கலக்குங்க பாய்.
நம்மள முடியுமா அடிக்க?
ஓகே மக்களே, நம்மளோட மூணாவது கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா கோகிலாவோட புருஷன் செல்லு பூச்சி, அவர் தான் வந்திருக்காரு. செல்லு உடியாங்க. என்னோட தள்ளாடிட்டு வந்துட்டு இருக்க, அங்க பேசுற அவனை பத்தி போட்டிக்கு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏ சொல்றா, மீன் என்ன பிடிக்க போற?
போடா போடா போடா.
நான் மீன் பிடிக்கிற வேடிக்கை தான் பார்க்க போறேன்.
வீடியோல வருமா வேணாமா?
நான் மீன் பிடிக்க போறது இல்ல.
ஃபேமஸ் ஆகணுமா வேணாமா?
கொன்றுவ.
ஏங்க காம்படிஷனுங்க இது.
இவன் தான் பாத்தீங்கன்னா மூணாவது போட்டியாளர். ஏ ரெண்டாயிரம் ரூபாய் பரிசுரா.
சும்மா வீடியோக்கு பத்து நிமிஷம். ஆ
நான் நடுவருங்க, போட்டியாளர்கள் இவங்க தான்.
நான் போய்
நான் நடுவாளுன்ட்டு யார் பிடிக்கிறாங்க வேடிக்கை பார்க்க போறேன், அவ்வளவுதான். ஓகே வேணா, இது ஓகே தானே? ஓகே ஓகே.
இவன் ஆக மாட்டா தள்ளுறானே.
பத்து.
மக்களே அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது நான் தான். நாலாவது பார்த்தீங்கன்னா என்னோட போட்டி தான். நானுமே சிங்கிள் ஹுக்கில் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி சிங்கிள் ஹுக்கில் பிடிக்கிறோம், நிறைய பிடிக்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு இப்போ தேவையான பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஆங்கிலர் சாய்ஸ்லேருந்து வாங்கியிருக்கோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம pole rod வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம pole rod யூஸ் பண்ணதே கிடையாது. நிறைய ராடு வச்சிருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக இன்றைக்கி தான் pole rod வாங்கியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, அதுக்கு தேவையான மோனோஃபிலமென்ட் லைனு இருபது எம்எம் இருக்குது. இருபது எம்எம் லைன்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. அல்ட்ரா லைட்டுக்கே முப்பது எம்எம் யூஸ் பண்ணுவோம். இது அதை விட சின்னமாக இருக்குது. இந்தானே லைனு.
என்னதுண்ணே? என்ன இதெல்லாம் தாங்குமானே?
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோட்டு. ஐயோ ஒன்று போயிடுச்சு. இந்தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ரெண்டு கிராமில் இருக்குது.
புழுகுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லுக்கானாலேருந்து முள்ளு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ரொம்ப சின்ன சைஸ் முள், எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி முள்ளாக இருக்குது. இந்தானே, இதில் என்ன மீன் மாட்டும்? இங்கே பாருங்க, ஆங்கிலர் சாய்ஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக டிஷர்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய டிஷர்ட்டாக இருக்குது.
இது என்னண்ணே எனக்கு பிடிச்சதா மாதிரியே இருக்கு.
அவரி
அவுரி மீன் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவுரி மீன், பின்னாடி பாருங்க நாட்டு விரால் மீன் நமக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வர வீடியோவில் விரால் மீன் பிடிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அப்போ போட்டுட்டு இந்த டிஷர்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிளுக்கு வேலையை பார்ப்போம். சிங்கிளுக்கை முடிச்சுட்டு அடுத்து அங்கே போய்க்கலாம்.
பறந்து சர
வரந்துரு சரகோசா.
இங்கே பாருங்க, மந்திரகோல் மாதிரி இருக்கு. இதான் pole rod. கையில் பிடிச்சிக்கிறதுக்கு வந்து நல்ல கிரிப்பாக இருக்குது. இந்த ராடு பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். போல் ராடை எங்கள் டீமில் யாருமே இது வரைக்கும் அதிகமாக பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லை, பார்த்து இப்போ உடைக்கவும் போக போகிறோம் மீன் அடிச்சு.
அபசகுணமாகவே பேசிக்கிட்டு இருக்காதையா.
ஆமா, இருக்க ஜிலேபி கண்ணால பார்த்தாலே ஒரு கிலோக்கு மேலே இருக்கும் போல.
இங்கே பாருங்க, போய்
என்ன உள்ள இருந்து வருதுன்னா
என்னது அது?
எப்படி இங்கே பாரு எவ்வளோ பெருசுன்னு.
அப்படிதான் இருக்கும். ஏங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க.
மக்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது என்னோட ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது.
நான் இப்போதானே பாக்குறேன்.
பத்து அடிக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. இங்கே பாருங்க, அங்கே போட்டுக்கலாம். எப்படி ஆடுது பாருங்க. அம்மா, இங்கே பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை வச்சு நம்மளால நிறைய மீன் பிடிக்க முடியும்.
வெயிட் எவ்வளோ
இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராடை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு பத்து பத்து நிமிஷம் கொடுப்போம். யார் நிறைய மீன் பிடிக்கிறாங்கிறது மட்டுமே கணக்கு கிடையாது, யார் அதிக வெயிட்டில் பிடிக்கிறாங்கிறதா கணக்கு. அவங்க தான் இந்த வின்னர், அவங்களுக்கு தான் கேஷ் ப்ரைஸும் கிடைக்கும். ஓகே, அப்படியே அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்பனாலும்
மக்களே, இந்த pole rod பார்த்தீங்கன்னா லுக்கானா பிராண்ட்லேருந்து வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது சென்டிமீட்டர், ஒம்பது அடி நீளம் உள்ள pole rod. இந்த ராடை வச்சு மீன் பிடிச்சி பார்க்கலாம். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் வர வீடியோவில் இருபது அடியிலலாம் pole rod இருக்குது, அதெல்லாம் தூக்கிட்டு வரலாம். இங்கே பாருங்க, ராடு நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு அடி தான் லென்த்து, விரிச்சிங்கன்னா ஒம்பது அடி வருது. எவ்வளோ கெப்பாசிட்டின்னு தெரியல. இதை மீனை பிடிச்சே செக் பண்ணிடலாம் டேரெக்டாக. இன்றைக்கி பெரிய மீனாக பிடிக்கிறோமோ சின்ன மீனாக பிடிக்கிறோமோ, ஆனால் நிறைய மீன் கண்டிப்பாக பிடிக்கணும். நம்மளோட கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளாக கூப்பிட்டு நம்ம மீன் பிடிக்க சொல்லலாம். மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வைக்க போது அருணண்ணா, அவர் தான் ஸ்டார்ட் பண்ண போறாரு. அருணண்ணா சிங்கிள் ஹுக்கில் சூப்பராக மீன் பிடிப்பாரு. அவர் மீன் பிடிச்ச வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா லிங்க் தர மறக்காம பாருங்க. இப்போ நம்மளோட போட்டியை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிடலாம் மக்களே. சதாக் வாங்க வாங்க பாய்.
இப்போ கொடுத்துருக்க டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா முள்ளு, இந்த முள்ளு தான். நானே ஃப்ளோவில் ஒரு வாட்டி தான் வைக்கிறேன், நீ வேற இல்லை ஜர்க்கு கொடுத்து.
சொல்லுங்க.
இப்போ கான்டெஸ்ட் கொடுத்துருக்கிற முள்ளை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன முள். இந்த முள்ளை வச்சு சின்ன மீன் தான் பிடிக்க முடியும். முடிஞ்ச அளவு இது கொடுத்துருக்க வச்சு எவ்வளோ பெரிய மீன் பிடிக்க முடியுங்கிறத இப்போ பார்ப்போம். சிங்கிள் லுக் பண்ணுறப்ப எப்பயுமே ஃபஸ்ட்டு முள்ளை தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செகண்ட் வெயிட் வெயிட் ஏன் ஆட் பண்ணுறோம்னா இந்த இது வந்து ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு, ஸ்டாண்டாக நிற்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து தண்ணியில் அதுவும் இதுன்னு அழகா ஐயோ எனக்கு ஃப்ளோட் வரலையே.
என்ன ரோ
மூணாவது இந்த ஃப்ளோட் ஆட் பண்ணணும். ஃப்ளோட் வந்து எப்படின்னா நம்ம வந்து லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹைட் வேரியேஷன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து மீன் பிடிக்க எசவாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புழு எப்படி கோர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி புழு கோர்ப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஃபுல்லாகவே போடுவாங்க, ஒரு ஒவ்வொருத்தவங்க பாதி போடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முள் முள்ளை விட்டு கொஞ்சம் மட்டும் புழு வெளியே நீட்டியிருந்தால் போதும், அது மீன் வந்து கடிக்கிறதுக்கு எசவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், புழுவை லைட்டாக தான் நான் வெளியே விட்டுருக்கேன். எப்படி கடிக்குங்கிறத பார்த்துக்குவோம்.
நம்மளோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கிட்டாரு. அருணண்ணா தான் என்னோட ஃபர்ஸ்ட் பிளேயரு. என்ன மீன் பிடிச்சிருவல?
இன்னைக்கு பார்க்குறோம், ஜெயிக்க விடுறோம்.
பொண்ணு பொண்ணு கையில என்ன எடுத்தோட கையில குத்திருச்சு. ஐயோ ஐயோ.
மீனை
அண்ணா கடிக்குதுண்ணே.
பொறுங்க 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 பொறுங்க. மாட்டிக்கிச்சு. இந்தாங்க.
ஏ
நான் தான் சொன்னேன் இல்லை, இந்த முள்ளுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன் கிடைக்கும்னு. இந்த முள்ளு சின்னதாக இருக்கனால நம்மளுக்கு வந்து சின்ன சைஸ் மீன் தான் கிடைக்கும். இதுவே கொஞ்சம் பெரிய முள்ளாக போட்டோம்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் கிடைக்கும்.
இது என்ன மீன்?
கெண்டை மீன்.
செல்வாவோட சைஸுக்கு இருக்குங்க.
என்ன சைஸு?
என்ன சைஸியா? அவங்க கூட சேராதுன்னு சொன்னா கேட்குறியா? மக்களே மீனோட சைஸை பாருங்க எவ்வளோ குட்டியா இருக்குன்னு. கேமராமேன் பார்த்து கரையறுங்க. மக்களே மீனோட சைஸ் பாருங்க குட்டியா இருக்குது, எப்படி வறுக்குதுன்னு தெரியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறதில்ல, பிடிச்சி சேகரித்து வைக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வெயிட் போட்டே ஆகணும். போட்டால் தான் யார் ஒர்த்து யார் டம்மி பீஸ்னு தெரியும். நாங்கள் மீன் பிடிக்க பயன்படுத்துகிற நரம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. இங்கே பாருங்க, இவ்வளோ சின்ன நரம்பு இருபது எம்எம் தான். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜிலேபி மாட்டினாலும் கிடைக்கும். கையில் இழுத்து கட் பண்ண முடியல, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது நரம்பு. இப்போ அதை போட்டு தான் அண்ணன் பார்த்தீங்கன்னா மீனை பிடிச்சிட்டு இருக்காரு. வாங்க எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
What is this? பெரிய சுறாவா பிடிப்பீங்கன்னு நினைச்சீங்கன்னா பெருசு பெருசா பிடிக்கிறீங்களே.
அண்ணா எத்தனாவது மீன்
ரோ கட்லாவா?
இதோட ரெண்டாவது மீன்.
காட்டுங்க மீனை. ஏன் ஒளிச்சு ஒளிச்சு போடுறீங்க?
வெற்றி நமக்கே.
அண்ணா இது அதோட பெருசாக இருக்குண்ணே.
ஆமாம்,
போக போக மீன் பெருசாகிட்டே இருக்குண்ணா.
கட்லாவா பிடிக்கிறது. நம்ம வழி கொடுக்கணும்னா அவ்வளோ
இந்தாங்க
கிளப்பி.
ஜிலேபியா?
ஆமா,
எப்பா
சைஸ் கிளப்பி.
வாய், கடைசி ஒரு நிமிஷத்துல ஜிலேபியை பிடிச்சிட்டீங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தானே இருக்கு. கழட்டி போட்டு டக்குன்னு போடுண்ணே, டைம் ஆகிக்கிட்டு இருக்கு பந்தயத்துக்கு. கலட்டுண்ணே கலட்டுண்ணே.
இந்தாங்க.
எங்க போடுவ?
மீன் அவர்கிட்ட கொண்டு அவர்கிட்ட கொண்டு இங்கே இருக்காரு வரண்ணே அவரு.
இல்ல, நான் விட்டுரு போறேன்.
கெட்டியா பண்ண ஆனால் வேணும்னே டைம் வேஸ்ட் பண்ணுறாருண்ணா அவரு.
ஐயோ
போடனே கொண்டு போய் கவரில் போனேன், போட்டு மீனை காப்பாற்றுனேன். மீனை பார்த்தீங்கன்னா உயிரோட வச்சிருக்கணும், அப்போ தான் வெயிட்டு போட முடியும். வாணே வாணே ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம் தானே இருக்கு.
தள்ளியா, என்ன தள்ளி விட்டுறாதயா.
அதுல என்ன ரெண்டு மூணு பிடிப்பீங்க.
போனேன் போனேன் அங்கே போகிறேன். போட்டோன்னே கடிக்குது கடிக்குதுண்ணே கடிக்குதுண்ணே. அண்ணா இல்லைண்ணே. ஆசிக்கண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டத்தில் இருக்காரு. பத்து நிமிஷத்தில் அவர் நாலு மீனை பிடிச்சிட்டாருன்னா அவங்க சொன்னல மக்களே, சூனியக்காரன் இருந்தாலும் சூனியம் வச்சுட்டு இருக்கான் பாருங்க.
சோனி வைக்கிறேன். ஜண்டா ஜண்டா ஓதன, அதனால பாத்தியா ஜண்டா ஓதனே நின்று பாத்தியா எப்படி
ஆகா கடிக்கிறது நின்றுச்சு மக்களே.
லாஸ்ட் உள்ள பிடிக்கிற பாருங்க. இப்ப
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் ஒரு முப்பது செகண்ட் கூட டைம் இல்லை. இந்த ஆள் பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்து சூனியம் வச்சுட்டு இருக்காரு. அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே புதரு இதெல்லாம் போராடிக்கிட்டு இருக்காரு. மீன் கிடைக்குமா என்னன்னு தெரியல.
அடிச்சாப்ல மீன் அடிச்சிச்சு.
ஏ கடிக்குது கடிக்குது.
மக்களே இன்னும் சிறிது துளி நேரம் தான் இருக்கு. பிடிச்சிட்டாரு. கடைசி பார்த்தீங்கன்னா பத்து செகண்ட்ல அண்ணன் பிடிச்சிட்டாரு நாலாவது மீனை. அண்ணே திண்டுக்கல்லோட மானத்தை நாலு மீன்ல காப்பாத்திருக்கேன் நீ.
தூக்கி போட்டுங்களா?
தூக்கி போடாத.
பாஸ் டைம் முடிஞ்சிருச்சு, இங்க வாங்க. தூண்டி எடுத்து தூக்கி போட கொண்டு ஓடுவேன். அண்ணே போண்ணே போண்ணே.
ஏன் அவர் பிடிச்சதே நாலு மீன்
மக்களே திண்டுக்கல்கார் பார்த்தீங்கன்னா நாலு மீன் பிடிச்சிருக்காரு. நாலு மீனை உயிரோட வச்சிருக்கோம்.
பிடிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும். இந்த
மக்களே அருணனா பார்த்தீங்கன்னா நாலு மீன் பிடிச்சி முன்னணியில் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுமுகை சார்பாக நம்ம ஆசிக்கண்ணா களை இறங்கியிருக்காரு. ஆசிக்கண்ணா பார்த்தீங்கன்னா விராலு அவுரி இந்த மாதிரி பிடிச்சி பார்த்துருப்பீங்க. முதல் முறையாக குட்டிக்குள்ளே கெண்டை பிடிக்க களை இறங்கியிருக்காரு. பாய் பிடிச்சிருவல்ல?
பிடிச்சிருவாங்க.
புழு எடுத்துக்கோருண்ணா. இங்கே பாருங்க மக்களே புழு எப்படி இருக்குன்ட்டு சும்மா கொச்ச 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 கொச்சன்னு போய்கிட்டு இருக்கு.
நில்ல நில்ல ஏன்னா
வா
போட்டுடலாமா?
போடுங்க போடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா களம் இறங்கி ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் ஆகிவிட்டது.
எப்படியா?
ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் ஆயிடுச்சுப்பா.
ஆ அதுக்குள்ள ஒரு நிமிஷம் மாமா.
ஆமாம் நான்லாம் பஞ்சுவாலிட்டியாக இருப்பேன், டப்பு டப்புன்னு.
ஏயா தூண்டியை கொடுத்தே முப்பது செகண்டு தான். அது அதுக்குள்ள
அதை முன்னாடியே நாங்கள்லாம் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கணக்கில் அவ்வளோ கரெக்டாக இருப்போம். ஓடியா டக்குன்னு.
இல்லையா போடுறேன்.
அவ்வளோதான், எட்டு நிமிஷம் தான் இருக்கு இன்னும். எட்டு நிமிஷம் எட்டு நிமிஷம் மட்டுமே இருக்குது.
உட்காந்து வேலைக்கு ஆகாது.
கடிக்குது கடிக்குது, நல்லா கடிக்குதுண்ணா. ஏய் மாட்டிச்சுண்ணா. ஏ பெருசு பெருசு
எப்படி எப்படி பாத்தியா? போதுமா? பாத்தியா?
குண்ண குண்ண பாப்போம்.
கழட்டனே, அது வயிற்று வாய்க்குள்ள முழுங்கிருச்சுனே. கழட்டி கொண்ட டைம் வேற இல்லை. நீ புழு பிடிங்க
மக்களே சூனியக்காரன் பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெத்த ஜிலேபியை பிடிச்சிட்டாங்க பாருங்க. முரட்டு ஜிலேபி
சீக்கிரம் கழட்டினே, இதெல்லாம் டைம் இல்லை.
கலட்டுனே.
அடுத்து நான் தான் மொதல் மீனே பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி நான் தான்.
எது
அடுத்து ஏய் நில்லு கொஞ்சம் கரெக்டா மீனை பார்த்து அப்படியே இறங்கு.
எங்கேம்மா? நான்லாம் தெரியாம
போடு போடு போடு, வெட்டடி சீக்கிரம் எடுத்து தொலை.
ஏ மாட்டிச்சு.
அடுத்த ஜிலேபி, அடுத்த ஜிலேபி.
ஐயோ ஐயோ மக்களே இந்த ஆள் பாருங்க ஏதாவது சீட்டிங் பண்றாருன்னு நினைக்கிறேன். புழுவை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தொங்க விட்டு ஏமாத்திட்டு இருக்காரு. யோ எதுக்கு புழு இவ்வளோ வேஸ்ட் பண்ற?
ஏ ஜிலேபி மீன் பிடிக்க வந்தால் புழு போட்டு தான் போடுவாங்க.
விட விட ரெண்டு மீன் தானே பிடிச்சிருக்க. எங்க அண்ணன் நாலு மீன் லீடிங்ல இருக்காரு.
நாலு மீனா வெயிட்டா?
ஐ
ஏய் இதெல்லாம் சீட்டிங்க, இதெல்லாம் சீட்டிங்ப்பா சொல்லிட்டேன். எனக்கு தெரியாது, கணக்கில் வரணும்.
கணக்குலலாம் வராது, நீ ஒழுங்கா கழட்டி கொடுத்துருக்கணும்.
ஏ எப்படி நீ வேணுக்குள்ள மீனை கழட்டு தண்ணிக்குள்ள போட்டுருக்க.
அதெல்லாம் நான் ஒத்துக்க நிக்கிட்டு. மக்களே இந்த ஆள் ஏமாத்திட்டு இருக்கா. ரெண்டு மீன் பிடிச்சா ஒரு மீன் ஓடி போயிருச்சு, முள்ளுலேருந்தே ஓடிருச்சு.
ஏ யார் ஓட
அதனால எனக்கு கணக்குல நான் தொடவே கிடையாது. உன் ஜிலேபி இங்கே பாருங்க, புழு வந்து இவ்வளோ புழு கோர்ப்பானே எவனாவது.
நீ
ரெண்டு பக்கெட்டு கோத்து தொங்க விட்ருக்காங்க ஏமாத்துக்காரங்க.
ஜிலேபி பிடிக்கணும்னா பெரிய ஜிலேபியாக பிடிக்கணும்னா நீங்கள் எவ்வளோ சின்ன முள்ளாக இருந்தாலும் சரி பெரிய முள்ளாக இருந்தாலும் சரி புழுகு எவ்வளோ அதிகமாக கோக்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட் இருக்குது. மீன் கடிக்காத இடத்துல கூட சீக்கிரமாக கடிக்கும்.
நம்ம மீனே பிடிச்சி முடிச்சிருவோம்லண்ணா. நாங்கள் மொத்த புழு புழே இவ்வளோதாங்க எடுப்போம்.
என்ன உள்ள போகுதுண்ணே? கடிச்சிச்சு.
ஐயோ அவுரி குட்டி,
அவரியா?
ஆமா,
அவுரி குட்டி
மறுபடியும் வந்துச்சுண்ணா.
போலியா?
குட்டியா வந்துச்சு பாரு. வெளிச்சி, அது வெளிச்சி. ஏ தக்க திரும்பிச்சியா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க. பத்து நிமிஷம் சொல்லிட்டு பேசிக்கிட்டே மீனை பிடிச்சேன், இங்கே பிடிச்சேன், அங்கே பிடிச்சேன்னு சொல்லிட்டு மீனை மீனை வாங்கிட்டு டைம் ஓட்டி விட்டாங்க. கேட்டால் பத்து நிமிஷம் முடிஞ்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆசிக்கு அவர் இப்போ பிடிச்சிருக்கிறாரு, அவருக்கு தான் ப்ராப்பராக டைமிங் கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணுதுன்னா நம்ம இன்னொரு ராட் எடுத்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மீன் பிடிக்கிறோம். அவரை விட எக்ஸ்ட்ரா மீன் பிடிக்கிறோம், அதுவும் பெரிய சைஸில் பிடிக்கிறோம்.
மகளே அவ்வளோதான், டைம் முடிய போது. ஆசிக்கு நான் பார்த்தீங்கன்னா மூணு மீன் பிடிச்சாரு. ஒரு மீனை நான் விட்டுட்டேன், ஒரு மீன் அவரே விட்டுட்டாரு. ஒரு மீன் மட்டும் தான் உள்ளே கிடக்கு. டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே நிமிஷம் தான் இருக்குது. ஏதாவது மீன் பிடிச்சாதான் உண்டு. அண்ணா புடிண்ணே, என்ன பிடிச்சிட்ட?
அது பிடிக்க வேண்டியதான், அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
காட்டுங்க. என்ன மானங்கட்ட மீனாக இருக்கு.
ஆசிக்கண்ணா என்னண்ணா
இப்போ நீ அத்தை கூணு முள்ளு கொடுத்தா அத்தை கூணு தான் மாட்டோம்.
கொண்டாங்க கொடுங்க அவன்கிட்ட உயிரோட. கேட்ச் புடுறா டே சொல்லு.
பிடிப்பியா? இப்படிதான் என் மீனெல்லாம் விட்டுருக்கீங்க.
ஏ போட்டாயா, எடுத்தோடா,
குத்துதுங்க.
போய் கவரில் போடுறா.
என்னண்ணா இது? சிறுமுகைக்கு வந்தால் சிறுத்தையை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க, ஆசிக்கை பார்த்தா பயப்படுவாங்க. நாங்கள் இத்தனை கொண்டு மீனை பிடிச்சி என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதில் வேற க்ளீன் பண்ணு சுரண்டுன்ட்டு போட்டு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. மன உளைச்சல் ஆகும் மனுஷனுக்கு.
ஐம்பத்தொம்போது செகண்ட் தான் இருக்கு. வேகமா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு. ஐம்பத்தெட்டு செகண்ட் தான் இருக்கு. அம்
இவ்வளோ நேரம் அவர் மீனை பிடிக்கல, மீன் தான் வந்து அவரை பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
என்ன பாய் பிடிக்கல? என்ன போட்டோன்னா கடிக்குது.
மீன் கடிக்குதுங்க நல்லா, ஆனால் பெருசு தான்
கடிக்க அந்த மீன் எனக்கு வேண்டாம், எனக்கு அது வேண்டாம்,
புடினே புடினே, அவ்வளோதான் லாஸ்ட் மீன் உன்னோடது.
அது வேண்டாம் எனக்கு.
பெரிய அவர் மீன் பார்க்கலாம்.
அது அங்கேயே கலந்து போட்டோம். எனக்கு பெருசாக ஒன்று இருந்தால் போதும்.
சீக்கிரம் பிடிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்வா களை இறங்குறான்.
நான் இறங்குறேன்.
ஆமாம், இப்போ செல்லு பூச்சி பிடிக்க போகிறான்.
நான் புழுவே கோத்ததில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்ட்டு இருக்கீங்க.
ஏய் புடி மரியாதையா.
நான் புழு கைது
ஏன் கடூஷுன்னு சொல்லிட்டு போடுங்களேன். தம்பி உன்னை அங்கே போட சொன்னேன், இங்கே போட்டுக்கிட்டு இருக்க கவட்டைக்கு அடியில்.
இல்லை, ஒரு ஆவேசமாக தான் வீசினேன், அது திரும்பி வந்துருச்சு.
ஏ கடிக்குதுடா,
கடிக்குது கடிக்குது.
ராடை தூக்கி போடணும் லைட்டாக. ஆ அதை தக்கைக்கு மேலே அப்படி போடணும். ஆ கடிச்சிட்டு போகுது வரணும், தூக்கலாம்.
என்ன ஒன்றும் கடிக்க மாட்டேங்குது.
தின்று சாட்டுருக்குடா.
இப்போ வீசுறேன் பாருங்க.
ஓ நீ எங்கண்ணா ஏமால வீசிட போலையே.
போடு. அந்த ஆள் மூக்கில் விட்டு இல்லை.
ஆசிக்கு ட்ரைனிங் பார்த்தது இல்லையா?
ட்ரைனிங் இல்லை கோச்.
கடிக்குதுடா.
இல்லை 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 அப்படிதான் பண்ணான். ஆ
இல்லடா
இல்லைங்க, இருக்கு. எனக்கு என்னால் அதை ஃபீல் பண்ண முடியும், உணர முடியுங்க. அந்த அப்படியே வைப்ரேஷன் கையில் தெரியும் போது சட்டுன்னு அப்படியே ஒரு சுண்டல்.
கடிச்சிருச்சுடா. வெண்ண
அவ்வளோ ராடை உடைக்க, ராடை உடைக்கிறார்.
நான் என்ன மெதுவாக இழுக்க இப்போ
டேய் ராடை உடச்சிடாத.
என்ன கடிக்கிற மாதிரியே இருக்கு, ஆனால் வரமாட்டேங்குது, மீன் வரமாட்டேங்குது.
மக்களே செல்லு பூச்சி கடந்த ஆறு நிமிஷமா பார்த்தீங்கன்னா ராடை பிடிச்சிட்டே இருக்கான்.
ஐயா
இன்னும் நடந்த மாதிரி தெரில.
டேய்
இதை கடிக்குதுடா வெண்ண, இழுத்து
அது அப்படியே
புழு
தோடா.
இருந்து கடிச்சிட்டு தாங்க இருக்கு, ஒன்றும் வரமாட்டேங்குது. கடிக்குது கடிக்குது.
புடிச்சா மேல கரண்ட் ஒயர் போயிட்டு போய் தொலைஞ்சிரும்.
இது ஆசைக்கு என்ன நான் பெரிய புழுவா போடணா?
இங்க கூட இங்க கூட இங்க கூட இங்க கூட புழு போகத்த
பெரிய புழுவா வேணுமாண்ணா?
பெரிய புழுகா கோத்தெல்லாம் வெட்டி
செல்லு பூச்சி பார்த்தீங்கன்னா கடந்த ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு மேட்ச் முடியறதுக்கு.
அடி அடி
ஏ அடா என்ன
ஐயோ நீங்க பதற, எனக்கு அதாயே பதட்டமாக தான் இருக்கு. கடிக்கிற மாதிரி இருக்கு, வெளியே வந்தா ஒன்றும் வர மாட்டேங்குது. இழுக்கும் போது வெயிட்டா இருக்கு.
வெயிட்டாக தான் இருக்கு. பெரிய மீனை ஊக்கு.
சுண்டி இடுறா அப்படி.
சுண்டுறதா சுண்டுற பாருங்க, அட்டிக்கிறாட்டு
ஏ சுண்டி ராட உடச்சு.
இங்க இங்க எடுத்து போட்டு தொலை. இங்க என்ன இதா இருக்கு? ஏ மீன்டா
மீனா மீனா மீனா
மகளே, திருப்பூர் சார்பா பார்த்தீங்கன்னா நம்ம செல்லு பூச்சி களை இறங்குனா அவன் பிடிச்சிருக்க மீனை பாருங்க. இதை பிடிச்ச அனுபவத்தை பற்றி அவன்கிட்ட கேட்போம். சார், உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா.
மனசு கஷ்டமா இருக்கு. உயிரை கொல்லக்கூடாது, தயவு செஞ்சு அதை உள்ள திருப்பி விட்டுருங்க, யார்கிட்டையும் காட்டாதீங்க.
எப்படி மீன் பிடிச்சேன்னு கேட்டேன் வெண்ண அதே சொல்லு.
நான் நான் மீனை பிடிக்கல, அதான் வந்து என்னைய பிடிச்சிருக்கு.
என்ன
மகளே, இந்த மீனை பார்த்தீங்கன்னா அவன் இழுக்கவே கிடையாது. இங்கிட்ட இருந்து தூக்கி அங்கிட்டு போடலான்னு எடுத்தா அதில் வந்து கவிருச்சு.
கம்யூனிஸ்ட் கிட்ட வெளியே சொல்லாதயா,
லைட்டா சுண்டியா?
சுண்டணும்
ஏய்
மீன் இருக்கு.
போயிடுச்சு. புழுவும் இல்லை, எல்லா புழுவும் அவனே காலி பண்ணிட்டான்.
போங்க போறீங்க. தாங்க நான் என் ஆசைக்கு நீங்க ஒன்று பிடிச்சி சொல்லிட்டீங்க, திருப்பூர் மானத்துக்காக நான் ஒன்று பிடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
அடா இன்னும் ஒன்னே பிடிச்சிட்டோடா. இங்கே பாருங்க, ஆசிக்கனா பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா கவரை ஓட்டையை பண்ணி விட்டுருச்சு. பெரிய ஜிலேபி கவரை ஓட்டையை போட்டு அங்கிட்டு சுற்றிட்டு இருக்கு பாருங்க. அந்த அதான் வாயில் எதையோ கவி கவி துப்பி துப்பி அதை ஓட்டையை போட்டு விட்டுருச்சு. மக்களை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பேருமே மீன் பிடிச்சிட்டாங்க. அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அருணண்ணா நாலு மீன் பிடிச்சிருக்காரு. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா, அவர் பார்த்தீங்கன்னா மூணு மீன் பிடிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்லு பூச்சி ஒரு மீன் பிடிச்சிருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறங்க போகிறேன். நம்ம என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுமன். நம்ம Bros vlog சார்பாக நான் இறங்கி ஜெயிச்சு காட்டுறேன் வாங்க. மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நான் களை இறங்கிட்டேன். நம்மளோட pole rod இங்கே பாருங்க, ஒரு லெட்டு போட்டிருக்கோம், கீழே முள் புழு கோர்த்துருக்கோம். புழு பார்த்தீங்கன்னா எனக்கு கோர்க்க தெரியாது, ஆசிக்கண்ணா தான் கோர்த்து கொடுத்துருக்காரு. வாங்க ட்ரை பண்ணிடலாம்.
எல்லாமே நானே பண்ணுவேன்னாமா. மீனை பிடிச்சி கேட்டா நீ மட்டும் வின் பண்ண போறதா?
நான் பிடிப்பேன்யா.
எப்படியா? ஏ புழு கோத்தது யாரியா?
அதெல்லாம் முடியாது மக்களே, ஃபர்ஸ்ட் வீடு போட்டவனே கடிச்சிருச்சு. மக்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிக்கிறத பார்த்தோம். ரொம்ப முக்கியமான விஷயம், புழு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கணும். நிறைய புழு இருந்தால் தான் மீன் மாட்டுது. போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கடிச்சிருச்சு. புழுவை பார்த்தீங்கன்னா நிறைய கோர்த்து ட்ரை பண்ணி பாருங்க. என்ன கழட்டி உன்ன
யாரியா இவரு?
மக்களே, குட்டி மீன் கழட்டேன். ரெண்டாவது மீன். மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா வெயிட் பத்தலை, அதனால ரெண்டு ஈயம் போட்டிருக்கோம். ரெண்டு ஈயம் அதே சின்ன முள்ளு. இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ
சீட்டிங் கொண்டான நான் பிடிச்ச மீனெல்லாம் தூக்கி தண்ணிக்குள்ளே விட்டு போட்டு
மக்களே, இந்த போட்டியில் ஜெயிச்சா ரெண்டாயிரம் ரூபா பரிசு கிடைக்கும்.
எப்படி ரெண்டாயிரம் நீயே வாங்கிட்டு போகலாம் பாக்கியா?
ஐயோ அவுத்துட்டா அந்த
வீட்டுக்கு ரிட்டர்ன் போறதுக்கு பெட்ரோல் அடிக்க காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல.
கடி கடி கடிமை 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 கடிமை.
ஏ ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு பொருளா?
போடு போட போட மீன் மக்களே, நாலாவது மீன்
கரெக்டாக இருக்கு. அடிச்சு போடு, அடிச்சு போடு.
போடு போடு.
ப்ரோ நீங்க சும்மா போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அடி சக்கா.
மூன்று
அதுக்கு தள்ளி தான் போடுறது.
ஏய் ஏய் அவரு ஐயோ போச்சே மக்களே, அவரு மீன் அடிச்சு போயிருச்சு மக்களே.
கடிச்சிச்சு, எடுத்துச்சு.
கடிச்சதே தெரியல, இங்க பாருங்க அறுத்துட்டு போயிருச்சு.
முள் அத்துருச்சு.
அண்ணா முள்ள அறுத்துட்டு போயிடுச்சுண்ணே மக்களே. இப்போ ஒரு அவுரி மீன் அடிச்சு மிஸ் ஆகி போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்து புழுவா கோர்த்துருக்கோம். இப்போ ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
அங்கே போடு, அந்த முள்ளுக்கிட்ட புல்லு செடிக்கிட்ட போடு. ஆ என்ன கொஞ்சம் தள்ளி தான் போய் போடுறது.
வர்றேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ராடோட உயரம் பத்த மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் ராடு பெரிய உயரமான ராடை அடுத்து வாங்குறேன் பாருங்க. ஏய் என்னது இது?
ஜிலேபி.
சிலேபி. ஓ இந்த ஆள் எங்கேயா உள்ள வந்துட்டு இருக்காரு ஊடால.
ஏய் நோ நோ நீ அங்கே போகக்கூடாதுண்ணா, சீட்டிங்.
அவரு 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 பிடிக்கிறாராமா அவரு. அந்த அவரைய நான் பிடிக்கிறேன், நீங்களா நானா போட்டி போட்டு பார்த்துக்குவோம்.
அவரியா?
அண்ணா
இது என்னையா தூமேக்ஸ் ராடத்திட்டு வந்திருக்க?
நம்மளுக்கு எல்லாமே பவருங்க.
அண்ணா இதை பிடிச்ச மீன் அருணண்ணா, இந்த பிடிச்ச மீனை மாட்டிக்கினா யாரும் பார்க்கல.
ஐயோ அதெல்லாம் செல்லாதுங்க. இப்ப பிடிச்சே காட்டுறேன்
இருக்குல்ல உள்ளுக்குள்ள.
அதில் புழுவே இல்லை.
பாருங்க லைவ்ல.
எந்த
மக்களே
லைவ்லயே பிடிக்கிறீங்க.
ஆ ஆ
ஐயோ ஏமாத்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க.
புண்ணு புழு கொத்தரேன். புழுகு இல்லாமல் என்னென்ன பிடிக்க போகிற?
ஏங்க தூக்கி போட்டீங்க?
அவ்வளோதாண்ணா.
ஏன் தூக்கி தூக்கி போறீங்க?
புழு புண்ணு புழு கொத்தரேன், பெருசாக பிடிக்கணும், நிறைய புழு கொத்தரேன்.
அவரி புண்ணா நமக்கு இந்த மாதிரி சின்ன மீன்லாம் வேணாம். நான் பிடிச்ச அவரி பிடிங்க.
நான் அங்கே போய் ஒரு சாப்பிட்டு.
இது வேறயா?
ஆமா
அவரி குஞ்சு கிடைக்கும் பார்த்தா ஜிலேபி குஞ்சு கிடைக்கும்.
என்ன குஞ்சிங்க அது? ஏயா திண்டுக்கல் மானத்தை வாங்கத்தே வந்தியா நீ? போட அங்க உள்ள போய்க்கிறேன் பொறுத்தா. ஏ கேமராமேன் தம்பி, இங்க நின்று புடுங்க நீ, எங்கேயா உள்ள போய் விழுந்துடாம.
நேஷனல் ஜியோகிராஃபியில் வீடியோ எடுக்கிறவங்க கூட இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க.
ஓகே இப்போ நான் போடுறேன் வாங்க. திண்டுக்கல்லா இல்லை நம்ம சேனலான்னு பார்த்துருவோம்.
ஏய் சீட்டிங்.
ஓ என்ன ஏன் தூண்டி மேலேயே போட்டிருக்க?
அதுதான்டா. ஆ திண்டுக்கல்ரா, திண்டுக்கல் பூட்டுடா.
நல்ல சைஸ்,
இந்த பாருங்க, இத்தினூண்டு சைஸ்.
நல்ல சைஸ்.
எடுத்தாரு ஒரு சைஸு.
நல்ல சைஸ்.
குடு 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 குடுன்னு ஆடு.
ஐயோ
இது வேணாம் பெருமையா? இவங்க புழுவை வேஸ்ட் பண்றது வந்திருக்காங்க, மீன் பிடிக்க வந்த மாதிரி தெரியல.
ஐயோ நக்குதே மீன் வந்து.
நக்கம் இன்னும் கொஞ்சம்
ஓ
கண்டென்ட் எயிட்டீன் ப்ளஸ் போயிட்டு இருக்குடா.
கொஞ்சம் விட்டாங்கன்னா நம்ம வந்து அப்புறம் எல்லாமே பீப் சவுண்டு போட ஆரம்பிச்சிடாங்க ப்ரோ.
திண்டுக்கல்
சாரிங்க ப்ரோ.
பெரிய மீன்
பெருமீன். மீன் பிடிக்க தெரிஞ்சா புடி, இல்லைன்னா இந்த பக்கத்து வரக்கூடாது.
இந்த புழு பிடிக்குங்க, கையில் வைங்க வாங்கிக்கிறேன். குடிக்க தெரிஞ்சா அப்படியா?
இவர் மூக்குல சொருகிருச்சுன்னா ஏ கடிச்சிச்சு.
அந்த பாருங்க,
ஏ மீன் இல்லையா அது? ஏதோ செடியில போட்டு வச்சிருக்கியா?
ஏய் இழுத்துட்டு போய் மாட்டி விட்டுருச்சுங்க.
அண்ணா அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுவ? எங்களுக்கு அது என்ன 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 எல்லா
ஏய் இல்லைங்க,
அப்படி அப்படி இருக்காது, அப்படி இருக்காது.
துண்டையும் மாட்டிக்கிச்சு. மக்களே, நம்மளோட எதிரி தரப்பு பார்த்தீங்கன்னா மாட்டி கட்டாயி போட்டியிலேருந்து எலிமினேட் ஆயிட்டாரு. இப்போ நம்மக்கிட்ட மட்டும்தான் புழு இருக்குது. அதுவும் இது கடைசி புழு. இதை போட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். இதோட போட்டி முடியுது.
இல்ல அடுத்த ஒரு புழு இருக்கு.
பிடிச்சி தரேன். வந்துருச்சே வந்துருச்சே மக்களே, கடைசி மீன் நமக்கு தான் கிடச்சிருக்கு, கடைசி புழுவில். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்கடா ரெண்டாயிரம் ரூபா பரிசு போட்டியெல்லாம் கேட்காதீங்க. இப்போதைக்கு நிதி நிலைமை சரியில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் அந்த பரிசு தொகையை கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு முடியாது.
எப்படிதானோ இப்படி சொல்லி சொல்லியே ஏமாத்துறான் இந்த மனுஷன்.
ஏ எப்படி நான் தானே ஜெயிச்சேன் அப்படி பார்த்தாலும்.
எப்படி புழு கோத்துக்கு பக்கத்துல ஒரு ஆள் மீன் பிடிக்க தெரியாது.
ஏங்க அதை கொடுங்க, நான் ஒரு வாட்டி போடுறேன் இந்த ராடை. புழு கொக்க ஒரு ஆள், பிடிக்க ஒரு ஆள்.
ஏ அதெல்லாம் வந்து கணக்கு இல்லைப்பா.
இது ரெண்டாயிரம் ஓவா வேணுமா? ரெண்டாயிரம் ஓவா.
மக்களே, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு மீன் பிடிக்க கற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இப்போ நானே இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா புழு கொறுக்க தெரியாது. புழு கொறுக்க அண்ணன் இருக்கார். ஃப்ளோட்டு கட்ட முள்ளு கட்ட அங்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்காரர் இருக்கார். ரெண்டு பேரை வச்சு தான் நான் மீன் பிடிச்சி பந்தயத்தில் ஜெயிச்சு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா நான் ருசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அண்ணன் எங்கள் மாவீரன் திண்டுக்கல் சாரதி.
ஓம் கிரீம் பூம் பாம் பூம் மந்திரம் போதி
திண்டுக்கல், அவர் பேர் என்னங்க?
அருண்குமார் அர்னால்டு, திண்டுக்கல் அர்னால்டு.
விட்டாச்சு.
திண்டுக்கல் அருண் மா சிங்கம்.
இன்னமோ பண்ணுது. அதே ராடு தான் வாங்கி போட்டேன்.
மக்களே, வழக்கம் போல் நம்மளை ஏமாத்தி விட்டாங்க. இவங்களா ஒரு பந்தயம் வச்சுறேன், நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா பரிசுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. எங்கெல்லாம் மீன் கிடைக்குமோ அங்கே போல இவங்க போட்டு டைம் ஓட்டிட்டாங்க. எடுத்தோன்னே ஒரு பத்து நிமிஷம் கொடுத்து இந்த காலுக்கடியில் போடுங்க, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், அந்த அங்கே போடுங்க. நாங்கள் ஒரு நாலு மீன் பிடிச்சோன்னே கையிலேருந்து ஸ்டிக்கை போடுங்கன்னு இன்ன வரையும் ஸ்டிக்கும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. சும்மா டைம் பாஸ் ஆன மாதிரி ஆகி போயிடுச்சு. பிடிச்சது நாலு மீன் தான். இது எது கொண்டு போய் என்ன பண்ண போகிறோம்? அதனால தான் தண்ணியில விடலாம் பார்த்தோம். எல்லா மீனும் உயிரோடு தான் இருக்குது.
நான் ஃப்ராக்ல செக் பண்ண முடியுமாண்ணா?
கொட்டிருண்ணா.
சும்மா.
சும்மா காணும் ப்ரோ.
இதோட இந்த வீடியோ நிறைவுக்கு வந்துருச்சு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
A few moments later.
என்னண்ணா அது கலரு?
கண்ணங்கிறன்னு ஏன் கலரில் இருக்கிறா? தீ கலரில் வந்து திண்டுக்கல் மாநிலத்தை காப்பாற்றிட்டேன்.
என்னண்ணா இது இப்படி இருக்கு? இந்த நாட்டு ஜிலேபிங்களா?
இதாங்க நாட்டு ஜிலேபி, பார்த்துக்கங்க.
எந்த நாட்டு சிலேபிண்ணா?
இதான் ஆண் மீன்.
நானு மீன் எப்படி சொல்றீங்க?
ஆமாம், வாலில் சிவப்பு நிறம் இருந்து ஃபுல்லாக பிளாக்காக இருந்தால் அதான் ஆண் ஆண் மீன் வாங்க. மீனை நல்லா பார்த்துக்கோங்க.
நல்லா கரு கருன்னு இருக்கு. சும்மாட்ட காட்டுங்க.
சும்மனுங்க பார்த்துக்கோங்க.